இந்த நாடார் ஒற்றுமை திருவிழாவிற்கு வெகு விமர்சையாக இந்த விழா ஏற்பாடை செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு_நாடார்_சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் முதலில் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். ஏனென்று கூறினால், நமது நாடார் சமுதாயத்திற்கு எல்லாரும் பிரிஞ்சு கிடக்குறாங்க, பல அமைப்புல இருப்பாங்க, பல கட்சியில இருப்பாங்க, பல இயக்கமா இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒன்று திரட்டி ஒரே மேடையில உட்கார வைக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குங்கிறது வந்து அது உண்மையிலே பாராட்டணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா கூட இதே கொங்கு மண்டலத்துல அண்ணன் பொன் விஸ்வநாதன் அவர்களா இருக்கட்டும், அருமைக்குரிய சகோதரர் சதாநாடாரா இருக்கட்டும், ரெண்டு பேரும் வெவ்வேறு துருவமா இருப்பாங்க. சமுதாய பணிங்கிறது ஒண்ணுதான். ஆனா நாடார் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த ஒரே மேடையில உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கும் போதே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அந்த மாதிரி நாடாருக்கு பல சங்கமா இருக்கலாம், பல அமைப்புகளா இருக்கலாம், பல கட்சிகளா இருக்கலாம், பல மதமா கூட இருக்கலாம். ஆனா நாடாருக்கு ஒண்ணு அப்படின்னா இந்த மாதிரி ஒன்னா களத்துல நிக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டு வகையில இந்த நாடார் ஒற்றுமை திருவிழா நடைபெறுவதை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அதே போல நமது நாடார் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய நாடாண்ட நம்ம நாடார் குலம் அரசியல்ல நாம பின்தங்கிக்கிட்டு இருக்கோம். அத இன்னைக்கு இருக்கக்கூடிய படித்த இளைய சமுதாய பெருமக்கள் தேர்தலில் போட்டி போட தாமா முன்வரணும். அதாவது தேர்தல்லையே களங்காணாதவன் தேர்தலில் போட்ட போட்டி போடக்கூடிய நம்மள ஏளனமாவும் எகத்தாளமாவும் பேசுவான். ஆனா நாம போட்டி போட்டு தோத்தாலும் பரவாயில்ல, ஒரு ஓட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நாம தேர்தல் களத்தில் நிக்கணும். நம்ம நாடாரோட வாக்க நம்பி நம்ம தேர்தல்ல நின்னாலே எதிரி பார்க்கக்கூடிய எதிர்கட்சிக்காரர்களுக்கு ஒரு வயிற்றுல புளிய கரைக்கும். நாடாரோட ஓட்டை எங்க வாங்கிடுவாங்களோ, நாடாரோட ஓட்டு நமக்கு சிதறிடுமோ அப்படிங்கிற பயத்திலே தேர்தல் களத்தை சந்திப்பாங்க. நம்ம நாடாரோட பலத்தை காட்டக்கூடிய சூழல் இப்ப அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டு கோடி நாடார் இருக்கிறோம். மாறுதட்டி சொல்லலாம். இந்த ரெண்டு கோடி நாடாரோட வாக்கு யார் ஆட்சி அமைப்பாங்கிறத தீர்மானிக்கக்கூடியது நம்ம நாடார்.
ஆனா நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, இந்த இன்று வந்திருக்கக்கூடிய தவெக அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் அவரவர்கள் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கட்சிகளை பின்தொடர்ந்து போறாங்க. இன்னைக்கு நாடார் ஒற்றுமை திருவிழான்னு சொல்லி இந்த விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய நாடார் சமுதாயத்துக்குன்னு பல வரலாறுகள் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடுன்னு சொல்லி உருவாவதற்கு காரணமாகவே இருந்தவங்க நம்ம நாடார் தலைவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டோட இணைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம நாடார் சமுதாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள் போராடினதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டோட இணைஞ்சிருக்கு. அதே மாதிரி சென்னை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னா அதுக்கு மூல காரணமே நம்முடைய நாடார்களோட உழைப்பு தான். கன்னியாகுமரி மாவட்டம் நம்முடைய தமிழ்நாட்டோட இணையறதுக்கு காரணமா இருந்தது நம்முடைய நாடார் சமுதாயம் தான். இப்படி நம்முடைய நாடார் சமுதாயத்துக்கு பல வரலாறுகளை கொண்ட நம்ம நாடார் சமுதாயத்துக்கு அரசியல்ல அங்கீகாரம் இல்லாம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே வெட்கக்கேடாகவும் வேதனைக்குரியதாகவும் இருக்குது. சமுதாயத்துக்குன்னு சொல்லி இந்த அரசியல் கட்சிக்காரங்க கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு சீட்டுக்கு விலை போய் நம்மளோட நாடார் சமுதாயத்தை நாம நம்பி இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களும் அரசியல் கட்சி நடத்தக்கூடியவங்களும் சங்கம் நடத்தக்கூடியவங்களும் நம்ம சமுதாயத்தை அடமானம் வச்சுட்டு போயிருந்தாங்க. உண்மையிலேயே கேவலமா நம்ம ஃபீல் பண்றோம். நம்மளோட நாடாரோட வரலாறுகள் தொடர்ந்து மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா நம்மளுடைய முப்பாட்ட ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அவங்க ஆட்சிக்கு வரும்போது அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்சி தலைவரை முன்னிலைப்படுத்தணுங்கிற நோக்கத்துல பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுடைய புகழுக்கு களங்கத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையில ஐயா கொண்டு வந்த மேம்பாலங்களா இருக்கலாம், கல்வி நிறுவனங்களா இருக்கலாம், ஐயா கட்டிய பல்வேறு திட்டங்களுக்கு அந்த அரசியல் கட்சிக்காரங்க என்ன பண்றாங்கன்னா புது சாயம் பூசி அவங்களோட கட்சியோட தலைவரோட பேரை கொண்டு வந்து பெருந்தலைவர் ஐயாவோட புகழை இருட்டடிப்பு பண்றாங்க. ஆனா பெருந்தலைவர் ஐயா அவர்களுடைய பேர பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம ஒருபோதும் விடக்கூடாது.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் இருக்கான். அதுபோல நாம வாயை மூடிக்கிட்டு இருந்தா பெருந்தலைவர் ஐயா கொண்டு வந்த எந்த திட்டமும் அவர் கொண்டுட்டு வரல. இதை கொண்டு வந்தது திராவிட மாடல் ஆட்சி, டாக்டர் கலைஞர் தான் கொண்டு வந்தாரு, மு க ஸ்டாலின் தான் கொண்டு வந்தாருன்னு அவங்களோட கரையை பூசிடுவாங்க. அதனால பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் புகழுக்கு எந்த இடத்துல ஒரு களங்கம் வந்தாலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் அணிதிரளணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருங்க, எந்த அமைப்பா வேணாலும் இருங்க, ஆனா பெருந்தலைவர் அப்பச்சி காமராஜருக்கு ஒரு களங்கம் அப்படின்னா ஒரே கோட்டில் அனைவரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறத இந்த நாடார் ஒற்றுமை திருவிழா வாயிலா நான் கோரிக்கையா வைத்துக் கொள்கிறேன். அதே போல இப்ப சமீபத்துல யூடியூப் நடத்துறங்கிற பேர்ல பேட்டி எடுக்க கூப்பிடுறேன் அப்படிங்கிற பேர்ல my India twenty four bar seven என்கிற யூடியூப் நடத்தக்கூடிய ஒரு முட்டாப்பைய முக்தாருங்கிறவன் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை மிகவும் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். பெருந்தலைவர் ஐயா முதல்வராக இருக்கும் போது கள்ளவோட்டு அடிச்சாங்க. பெருந்தலைவர் ஐயா கட்டின அணைகள் எல்லாம் உடைஞ்சு போச்சு. பெருந்தலைவர் ஐயா எங்க அணையை கட்டினாரு? அதுபோல நாடார் சமுதாயத்துக்கு நிறைய உதவிகளை புரிஞ்சாரு. நாடார்கள் முன்னேறதுக்கு முன்னேறதுக்கு பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களோட ஆட்சி தான் காரணம், ஐயா தான் காரணம்னு சொல்லி அந்த முட்டாளைய முக்தாரு அறிவு கட்டதனமா ஒரு வீடியோவை பதிவு பண்ணது மட்டுமல்லாம நம்மளுடைய ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையே கேவலப்படுத்தி இருக்கிறான். நம்ம இரவு பகல் பாராம உண்மை, உழைப்பு, உயர்வு சொல்லி வியாபாரத்துல முன்னேறிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய நாடார் சமுதாயத்தை மிகவும் கேவலமா கீழ்த்தரமா நாம வியாபாரிகள் கலப்படம் பண்ணி முன்னேறணும் சொல்லி சொல்லியிருக்கிறான். இந்த நாடார் ஒற்றுமை திருவிழா கூட்டத்தின் வாயிலா அந்த முட்டாப்பைய முக்தாரை வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமில்லாம அந்த முட்டாப்பைய வரலாறு தெரியாம பேசியிருக்கிறான். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே நம்முடைய நாடார்கள் தொழில்களிலும் சரி பள்ளிகளை நிறுவி அனைத்து ஜாதிக்காரர்களும் படிக்கணுங்கிறதுக்கு கல்வியை கொண்டு வந்த சமுதாயம் நம்முடைய நாடார் சமுதாயம்.
நாடார்கள் உருவாக்கின பள்ளியில தான் பெருந்தலைவர் ஐயா காமராஜரே படிச்சாருங்கிறது தான் வரலாறு. அதே போல பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் முதல்வராகிறதுக்கு முன்னாடியே பல தொழிற்சாலைகளை நிறுவன சமுதாயம் நம்முடைய நாடார் சமுதாயம். பத்திரிகை துறையில முன்னேற சமுதாயம் நம்முடைய நாடார் சமுதாயம். அப்படிப்பட்ட நாடார் சமுதாயத்தை கொச்சைப்படுத்தி பேசியதோடு மட்டுமல்லாம பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில பேசின அந்த முட்டாப்பைய முக்தார கண்டித்து ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பில் தொடர்ந்து தமிழக காவல்துறையினரிடத்துல பல்வேறு அமைப்புகள், சங்கங்கள், கட்சிகள் சார்ந்து மனு அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த முட்டாப்பைய முக்தார் அகமதுவை கைது செய்யாம இருக்காங்க. அதே நேரத்துல இந்த திராவிட மாடல் அரசோட ஊழலையும் திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணத்தையும் யூடியூப்ல சொன்னக்கூடிய சவுண்ட் சங்கர் அப்படிங்கக்கூடிய அந்த சகோதரரை அதுவும் தீயணைப்பு துறை உதவியோட கடப்பார கம்பியோட போய் அரெஸ்ட் பண்றீங்க. அப்ப உங்களுக்கு அந்த முக்தார் அப்படிங்கிற இஸ்லாமிய சகோதரரோட இஸ்லாமிய சமூகத்தோட வாக்கு மட்டும் திமுகவுக்கு போதும் அப்படின்னு சொல்லி திமுக நினைச்சீங்க அப்படின்னா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாடார்களோட ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு விழாது அப்படிங்கிறத இந்த கூட்டத்தின் வாயிலா நான் கூற கடமைப்படுறேன். அதே போல நீங்க எத்தனை நாளைக்கு தான் இந்த முக்தாரைய முக்தார் அவர்களோட உங்களுடைய திமுக போற பின்புறத்துல மூடி மறைச்சு வைக்கிறீங்கிறத நாங்களும் பார்க்கத்தான் போறோம். நாங்க இந்த நாட்டை ஆண்ட பரம்பரையினர், சேர சோழ பாண்டிய வம்சாவளியினர், பனை மரத்தை ஏறி பாலை சீவக்கூடிய அருவாவை கையில பிடிக்கக்கூடிய பரம்பரையினர், பெருந்தலைவர் ஐயா கொண்டு வந்த கல்வியை படித்திருக்கக்கூடிய எங்க பரம்பரைக்கு நாங்க சட்டத்தை மதிச்சு நடக்கணும், சட்டப்படி போகணும், நீதித்துறையை நாடணும்னு சொல்லி நாங்க நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் எங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில நம்பிக்கை இருக்குது. இன்றைய தலைமுறைகள் கெட்டு போயிடக்கூடாது. அருவாவை தூக்கி ஒரு செகண்ட்ல அந்த முட்டாப்பைய முக்தார வெட்டி வீசுறதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது.
ஆனா அந்த ரெட்டிய இளைஞனோட குடும்பம் பாதிக்கப்படும், அந்த தலைமுறை பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சீரிய நோக்கத்தோட இன்றைய தலைமுறை பிள்ளைகள் கெட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்களையெல்லாம் தட்டி கொடுத்து வேண்டாம், அந்த பாதை வேண்டாம், நமக்கு சட்டப்படி போவோம், நியாயப்படி போவோம் அப்படின்னு இன்னைக்கும் தடுத்துக்கிட்டு இருக்கோம். தடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறத தமிழக அரசு மறந்துடக்கூடாது. அறவழியில போராடுறோம். இதே அறவழியில போராடக்கூடிய நாடார் சமுதாயத்துக்கு அருவா பிடிக்கும் போராட தெரியும். எங்களாலையும் நிரந்தரமா சாலைய முடக்கிறதுக்கு உண்டான சக்திகள் இருக்குது. நாங்க நீதித்துறையை நம்புறோம். இங்க கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நாடாண்ட நாடார்கள சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த முட்டாள முக்தார திமுக அரசு ஒரு நாளும் கைது செய்ய மாட்டாங்க. நாம அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் அந்த முட்டாள முக்தார் அகமது மீது பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க அப்படி ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பட்சத்துல கண்டிப்பாக நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துவாங்க மாண்புமிகு நீதியரசர்கள். ஏன் அப்படின்னா அவன் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து எந்த வகையிலையும் உண்மையான கருத்து கிடையாது, உண்மைக்கு புறமான கருத்து. அப்படிங்கும் போது அந்த முட்டாப்பைய முக்தார் மீது குறைந்தது பத்தாண்டு காலம் கடுங்கால தண்டனையை வாங்கி கொடுக்க நம்மளால சட்டத்தின்படி முடியும். இதற்கு நாடாண்ட நாடாளுமன்ற சொந்தங்கள் ஆங்காங்கே பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த கூட்டத்தின் வாயிலா இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நான் சொல்ல கடமைப்படுறேன். அதாவது யாரோ ஒரு இஸ்லாமியர் ஏதோ ஒரு வணிக வளாகத்துல ஒரு வெடிகுண்டை வச்சுட்டான் அப்படின்னா அதுக்கு அந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், வன்முறையாளர்கள் அப்படின்னு சொன்னா உங்க இஸ்லாமிய சமூகத்துக்கு எப்படி நெஞ்சம் பதறுமோ, எப்படி நெஞ்சம் கொதிக்குமோ, அதே போன்று இன்னைக்கு ஒட்டுமொத்த எங்க நாடார் சமுதாயமும் கொதிச்சு போயிருக்கிறோம், கொந்தளிச்சு போயிருக்கிறோம். அந்த முட்டாய முட்டாய கொதறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த முட்டாய முக்தார் அகமதுவா நீங்க திருத்தல அப்படின்னா மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் வழியில நாடார்கள் நாங்க திருத்துவோம்.
தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் உடனடியாக இந்த முக்தார் முக்தார் அகமது விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா ஒட்டுமொத்த நாடார்களை ஒன்று திரட்டி இப்ப நாடார்களுக்கு அநீதி இழைத்த இந்த திமுக அரசை உடனடியா இந்த பதவி நீக்கம் செய்யணும் சொல்லி கவர்னர்கிட்ட போய் மனு கொடுக்கறதுக்கு நாடார்கள் ஒருங்கிணைந்து போராடுவதற்கு தயாரா இருக்கோங்கிறத இந்த கூட்டத்தின் வாயிலா சொல்றேன். அதே நேரத்துல நம்ம நாடார் சமுதாயத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க, சபாநாயகர் அண்ணாச்சிலாம் இருக்காங்க. ஆனா ஒரு சூழல் சோழ கூட இன்னைக்கு வரைக்கும் இல்லாம இவங்கெல்லாம் இருக்காங்களே. நாடாரோட ஓட்டை வாங்கிட்டு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சர்களாகவும் சபாநாயகர்களாகவும் இருந்து கொண்டு நம்ம நாடார் சமுதாயத்தை பழிச்சு பேசிருக்கிறான், இல்லாதவர்களான கட்டுக்கதையை பேசிருக்கிறான், வியாபாரிதான் கலப்படம் திறந்துதான் முன்னேறினாங்கன்னு கொச்சையா பேசியிருக்கிறான், பேருந்து தலைவரை கேவலப்படுத்தி பேசியிருக்கிறான். அப்படிப்பட்டவனை கைது செய்ய சொல்லி உங்க முதல்வர்கிட்ட சொல்றதுக்கு வக்கு இல்ல. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாடார்கிட்ட வந்து எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்பீங்க? இங்க வந்திருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்கள் இதையெல்லாம் தயவு செய்து சிந்திச்சு பார்க்கணும். நாடாரோட ஓட்டு வேணும். ஆனா நாடார எவனோ ஒருத்தன் கேவலமா பேசுவான், பெருந்தலைவர் காமராஜரை கொச்சையா பேசுவான். அவனை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு எல்லாம் துப்பு இல்லை அப்படின்னா நீங்களா ஏழா சட்டமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, ஏழா பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கீங்க? உங்களுக்கு நாடார் ஓட்டு வேணும். நாடாருக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க வாயை மூடிக்கிட்டு இருப்பீங்களா? நாங்களும் மூடிக்கிட்டு இருப்போம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓட்டு கேட்க வரும்போது ஒரு விரல் புரட்சியா நாடார்கள் நாடாரோட வாக்க நாடாருக்குன்னு யாரு செயல்படுறாங்களோ, நாடாருக்குன்னு யாரு குரல் கொடுக்காங்களோ, நாடாரு பாதிச்சா யாரு களத்துல வராங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட இன்றைய இளைய தலைமுறைகள் ரெடியா இருக்காங்கிறத இந்த நேரத்தில் நான் கூறுவதோடு மட்டுமல்லாம தமிழக அரசு இந்த முட்டாள் முக்தார் அகமதை உடனடியாக கைது செய்ய வேண்டும் வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.